மக்களே எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட விளக்கி பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 13_1_2026 ஆகுது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, முழுமைக்கும் பாருங்கள். தற்பொழுது நிலவரப்படி அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. நம்ம டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இனி வரக்கூடிய மணி நேரங்கள், அதாவது மதியம் மற்றும் மாலை சரியாக 6 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் சில சில இடங்களில் கண்டிப்பாக இருக்குது. கும்பகோணம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, முத்துப்பேட்டை, நாகூர், நாகப்பட்டினம், சிதம்பரம் டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகலாம், எச்சரிக்கையாக இருங்க. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மழைக்கான வாய்ப்பு இருக்குது. சத்தியமங்கலம், ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், தாராபுரம், திண்டுக்கல், மதுரை, மணப்பாறை, சிவகாசி, ராமநாதபுரம், திருநெல்வேலி ஒட்டுமொத்த நம்ம தென் மாவட்டங்கள் முழுவதுமே, டெல்டா மாவட்டங்கள் முழுவதுமே இனி வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை விட்டு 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 பதிவாக வாய்ப்பு இருக்குது. புரிஞ்சுக்கோங்க, இந்த மழை வந்து இன்று இரவுடன் முடிவடைகிறது. இந்த மழைப்பொழிவு, இந்த சுற்று மழை அப்படிங்கிறது இன்று இரவுடன் முடிவுக்கு வருகிறது. நாளைக்கு வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மட்டும் நாளைக்கு வந்து லேசாக மழை இருக்கும். ஆனால் இன்றைக்கு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மதியம், மாலை, இரவு ஒரு 7 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மழை முடிவுக்கு வருகிறது. கண்டிப்பாக இரவில் 7 மணி வரைக்கும் தான் டைம் இருக்குது. 7 மணிக்கு பிறகு முற்றிலுமாக பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை காற்று வந்து குளிர் காற்றாக மாறும் என்பதனால கிழக்கு திசை காற்றும் பார்த்தீங்கன்னா தன்மை இழந்துரும். கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய நீராவி காற்றோட தன்மை இழந்து அதிகமான குளிர்காற்று இரவு முதல் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் நான் கண்டிப்பாக இன்று இரவு 7 மணிக்குள்ளே மழை பெய்தால் தான் இருக்குது அதுக்கு, சரிங்களா? ஆனால் வட மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இல்லை. வட மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை இருக்காது. புதுச்சேரிக்கு தெற்கே மழை எதிர்பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி, கும்பகோணம், சிதம்பரம், திருச்சி, தஞ்சாவூர், முத்துப்பேட்டை, புதுக்கோட்டை மாவட்டம், அதே போல் தெற்கு டெல்டா, வடக்கு டெல்டாவில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. தாராபுரம், கரூருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க. ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு அதிகபட்ச வாய்ப்பாக இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு, இப்போ தருமபுரி, கிருஷ்ணகிரி வரைக்கும் மழை முன்னேற்றம் அடையலாம். ஆனால் வேலூர், திருப்பத்தூர் மழைக்கான வாய்ப்பு கம்மி தான். லேசான மழை வேணால் பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலைக்கு தெற்கு தான் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கரூர், திண்டுக்கல், மதுரை கண்டிப்பாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது திண்டுக்கல், மதுரை, தாராபுரம், மதுரை, மதுரை மாவட்டம் சுற்று வட்டார பகுதிகள், சிவகாசி, அதேபோல் நம்ம திருநெல்வேலி மாவட்டம், நாகர்கோவில், திருவனந்தபுரம், ராமநாதபுரம், தூத்துக்குடி ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களை அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மதிய மாலையில் மழை தீவிரமாக பெய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. இன்றைக்கு வந்து மேற்கு மாவட்டங்களில் மழை வந்து குறிவைத்து பெய்ய போகுது. சத்தியமங்கலம், கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை இருக்குது. இன்று இரவு 7 மணிக்குள்ளே மழை பெய்யும். 7 மணிக்கு மேலே, இன்று இரவு 7 மணிக்கு மேலே மழை சுத்தமாக நின்றும். நம்ம தமிழகத்திற்கு நாளை வந்து தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மட்டும் லைட்டாக மழை இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாய்ப்பு கம்மி தான்.
இது போன்ற சுருக்கமான அறிக்கைகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பொங்கலுக்கெல்லாம் மழை இருக்காது. இனிமேல் அடுத்த 2 வாரங்களுக்கு அதிகமான குளிரும் அதிகமான வெப்பநிலையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக குளிர்காலம் அடுத்தடுத்து வரும் நாட்களில் தீவிரமாக என்பதனால நம்ம தமிழக மக்கள் எல்லாருமே குளிர் எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. எல்லாருமே மறக்காமல் கம்பளி போர்வைகள் அது மட்டும் இல்லாமல் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குளிர்காலம் மிக தீவிரமாக இருக்க போது அடுத்த 2 வாரங்களுக்கு பொங்கல் முதல் மிக தீவிரமான குளிர்காலம் தொடங்குது. நன்றி, வணக்கம்.